ஒரு இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் பொது காலத்தின் பதினோராவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த வாரத்தின் முதல் நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, நம்பிக்கை நிறைந்த உள்ளங்களாக துணிவு பெற்று இறை ஆட்சியிலே பங்கு பெறுவோம். நம்பிக்கை உள்ள உள்ளங்களாக நாங்கள் மலர்ந்து உறுதி பெற்று துணிவோடு இறை ஆட்சியிலே நாங்கள் பங்கு கொள்ளுவோம். தூய பவுலடிகளார் அழகாக சொல்லுகின்றார். இன்று இரண்டாவது வாசகத்திலே கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்திலே ஐந்தாவது அதிகாரத்திலே ஏழாவது திருவசனத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார். நம்பிக்கையின் அடிப்படையிலே வாழ்கிறோம், நாம் துணிவுடன் இருக்கிறோம். நம்பிக்கையின் அடிப்படையிலே நாங்கள் வாழ்கின்ற பொழுது நாங்கள் துணிவு பெற்றவர்களாக வாழ முன்வருகின்றோம். நம்பிக்கை என்னும் விதை எங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக போடப்பட்டிருக்கின்றது. நம்பிக்கை என்னும் விதை ஆழமாக விருட்சமாக உள்ளத்திலிருந்து முளைத்து அது நம்பிக்கையின் வித்தாக மலருகின்ற பொழுது அங்கே துணிவு பிறக்கின்றது. ஏன்? ஆண்டவர் எங்களோடு இருக்கின்றார், எங்களை வழிநடத்துகின்றார், எங்களை ஆசிர்வதிக்கின்றார், அருள் வளங்களால் நிரப்புகின்றார். தன்னுடைய பிரசன்னத்தினாலும் ஆளுகையினாலும் எங்களை நிரப்பி தன்னுடைய ஆளுகைக்குள் உட்படுத்தி எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். இதன் தாற்பயத்தை தான் நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம். ஆண்டவன் இயேசு எங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கின்றார், இறை ஆட்சி எதற்கு ஒப்பிடலாம் அல்லது எந்த உவமையால் அதை எடுத்துச் சொல்லலாம்? அது கடுகு விதைக்கு ஒப்பாகும். கடுகு விதை சிறிய விதை, அது நிலத்திலே போடப்பட்டு அது விருட்சமாக வளர்ந்து ஒரு மரமாக வளர்ந்து நிழல் கொடுக்கின்ற மரமாகவும் பல பறவைகளுக்கு சரணாலயமாகவும் மனிதர்களுக்கு நன்மையை கொடுக்கின்ற இடமாகவும் மாற்றப்படுகின்றது. அந்த இறை ஆட்சியில் தான், அந்த இறைவனுடைய ஆட்சியில் தான் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த இறைவனுடைய ஆட்சியில் தான் நம்பிக்கை வளர்க்கப்பட்டு அந்த நம்பிக்கையின் மூலம் நாங்கள் துணிவு பெற்றவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். கஷ்டம் வந்தாலும், துன்பம் வந்தாலும், வேதனை வந்தாலும், மனச்சோர்வுகள் வந்தாலும், மனக்குழப்பங்கள் வந்தாலும், மனச்சஞ்சலங்கள் வந்தாலும், எதிரடைகள் வந்தாலும், இன்னல்கள் வந்தாலும் எதற்கும் அஞ்சக்கூடாது. ஏனென்றால் இறைவனுடைய ஆட்சியிலே நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பலர் பலவாறாக சொல்லலாம், பலர் பலவாறாக எங்களை இகழ்ந்து பேசலாம், பலவாறாக எங்களை இழிவாக பேசலாம்.
எங்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கலாம். இருந்தாலும் ஆண்டவர் ஒருவர் எங்களோடு இருக்கின்றார், ஆண்டவர் ஒருவர் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார் என்ற அந்த நம்பிக்கையிலே எங்களுடைய வாழ்க்கை வளர்க்கப்பட வேண்டும். இறை ஆட்சி கடுகு விதையை போன்று நாங்களும் இறைவனால் கொடுக்கப்பட்ட வாழ்க்கையிலே நாங்கள் இறை ஆட்சியிலே உள்நுழைந்திருக்கின்றோம். நாங்களும் ஒருவருக்கு ஒருவர் பிரமாணிக்கமாக இருக்கவும், அன்பு காட்டவும், பரிவு காட்டவும், உதவிகள் செய்யவும், உதவி கரங்களை கொடுக்கவும், ஒருவர் ஒருவரை நேசிக்கவும், ஒருவர் ஒருவரை வழிநடத்தி செல்லவும், ஒருவர் ஒருவரை உயர்த்தி கொள்ளவும், உயர்வாக நினைத்து ஒவ்வொருவரையும் எங்கள் இறைவனுடைய பாதையிலே அழைத்து செல்லும் இறை ஆட்சியிலே பங்கு கொள்ளுகின்ற உள்ளங்களாக நானும் நீங்களும் மாற்றம் பெற வேண்டும். எழுவோம், ஆண்டவரோடு எழுவோம், நடப்போம், ஆண்டவரோடு நடப்போம். இறை ஆட்சியிலே, அன்பு நிறைந்த ஆட்சியிலே, நீதி நேர்மை நிறைந்த ஆட்சியிலே, உண்மை நிறைந்த ஆட்சியிலே எங்களையும் உட்படுத்தி அந்த இறை ஆட்சியின் மூலமாக நம்பிக்கையை நாங்கள் வளர்த்து, நம்பிக்கையின் மூலமாக துணிவோடு எங்களுடைய வாழ்க்கையில பயணம் செய்ய இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக இறைவனுடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.